வணக்கம். Deiva Sankalpathilirunthu Raja Govindaraj. யந்திர வழிபாடு பற்றி ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தார். இதை பற்றி நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய திசை என்ன, அதற்கு எந்த மாதிரி யந்திரத்தை வச்சு வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். இதை பற்றி முகநூலையும் நிறைய எழுதியிருக்கேன். மேலும் நண்பருக்காக ஒரு சின்ன விளக்கத்தோடு, இப்போது யந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்றதை அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சைன் லாங்குவேஜ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டிராஃபிக் போலீஸ் சொல்கிறார்ல, இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சைன் லாங்குவேஜ். அதே மாதிரி யாருமே பேசாத ஒரு விஷயத்தை பார்வைகளால் பார்த்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடியது. இங்கே பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல மலை இருக்குது, இங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படின்னு சயின்ஸ்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதுதான் சைன் லாங்குவேஜ்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது போல் மந்திரங்களுக்கு சைன் லாங்குவேஜ் உண்டு. ஒரு கோவில் கட்டுறப்ப அந்த கோவிலுக்கு உண்டான அமைப்பை சைன் லாங்குவேஜில் எழுதி அந்த லாங்குவேஜை அந்த கோவிலுடைய விக்கிரகம் மூலஸ்தானத்தில் அந்த லாங்குவேஜுடைய தகடை வச்சுருவாங்க. ஒருவேளை அந்த கோவில் இடிக்கிறாங்க, இல்லை பராமரிப்பு செய்கிறாங்க, ஏதாவது ஒரு வேலைக்காக அதை நகர்த்துறாங்கன்றப்ப இந்த கோவில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த அந்த லாங்குவேஜை வச்சு அதற்கு தகுந்த மாதிரி அந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போது இந்த லாங்குவேஜை படிக்கிறதுக்குன்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸ்க்கு போய் அந்த லாங்குவேஜை படித்து படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா இந்த சைன்லாம் நமக்கு புரியும், சரிங்களா? இதுதான் ஸ்ரீ சக்கரத்தில் உச்சப்பட்ட லாங்குவேஜ் படிச்சிருக்கவங்களுக்கு மட்டும் தான் ஸ்ரீ சக்கரத்தோட அமைப்பு, அந்த சைன் லாங்குவேஜை பற்றி தெரியும். இதுதான் யந்திரத்தோட அமைப்பு. அப்போது மந்திரம்னு சொல்லக்கூடியது நல்லா வேத பாடசாலையில் மந்திர உச்சாரணத்தை நல்லா படித்தவங்க சொல்கிறது மந்திரம் அப்படி சொல்லி தெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. அடுத்தது இந்த மந்திரங்களை சொல்ல முடியாதவங்க இந்த மந்திரங்களின் தொகுப்பான சைன் லாங்குவேஜ், அதாவது இந்த தகடை வச்சு அந்த தெய்வத்தை வழிபாடுகள் செய்வாங்க. மூன்றாவது, இது எதையுமே எனக்கு தெரியாதுன்றப்ப அந்த யந்திரத்தை ஒரு இடத்துல வச்சுட்டு அதற்குண்டான ஆகம விதிப்படி பூஜைகளை செய்து ஊர் மக்கள் எல்லாம் செய்து வழிபாடுகள் செய்கிறது, அது கோவில், சரிங்களா? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிறக்கிறப்ப ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு என்ன திசை நடக்குதுன்னு பார்த்து அந்த தசாநாதனுக்கு உண்டான அதி தேவதை, அந்த அதி தேவதைக்கு உண்டான எந்திரங்கள், அந்த எந்திரத்தை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறப்பையோ, இல்லை அதற்குண்டான மந்திரங்களை சொல்லி வழிபாடுகள் செய்கிறப்பையோ, இல்லை அந்த தேவதையோ உபாசனை செய்கிறதோ, அந்த தெய்வங்களை வழிபாடுகள் செய்கிறப்பையோ அந்த தசாநாதன் உங்களுக்கு சிறப்பாக வந்துடும். அப்போ எந்திர வழிபாடுன்றது பொதுவாக கடைகளில் வாங்கி வச்சுக்கிறது, வீடுகளில் மாட்டிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் வேறு. நம்மளுடைய தசாநாதனுக்கு எந்த மாதிரியான எந்திரங்களை வாங்கி வச்சு வழிபாடுகள் செய்யணுன்றது வேறு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதனால் எந்திர வழிபாடு முக்கியத்துவம் இப்படி தான் ஆரம்பிச்சது. அப்புறம் பொதுவாக அது எல்லா விஷயத்துக்கும் பயன்படுறதுக்கு வந்துருச்சு. இதில் ஏதாவது குழப்பம் இருந்தால் கேள்வி கேளுங்க, அதற்குண்டான பதிலை நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி. சிவாயனம்.